இப்போ நம்ம பத்தாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி இருக்குங்க, ஜூலை பத்தாம் தேதி அன்னைக்கு. இந்த பௌர்ணமிக்கு சொல்லக்கூடிய பூஜை இந்த பௌர்ணமிக்கும் பண்ணலாம், ஒரு ஒரு மாதத்துக்கும் பண்ணலாம், ரொம்ப நல்லது. சரி, என்ன பண்ண போகிறோம்? நார்மலாக பௌர்ணமி அன்னைக்கு நிறைய பூஜைகள் சொல்லியிருக்கோம், ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு பூஜை பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம். இந்த தடவை நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமே ரொம்ப டைரெக்டாக கனெக்ட் ஆகும். இப்படி சொல்லும்போது ஒரு வித ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன் நமக்குள்ளே மாறுது பாருங்க. இதுதான் ஆக்சுவலாக மந்திரத்தை சொல்ல வேண்டிய ஒரு முறை. இப்போ இறைவன் வந்து என்ன சொல்கிறாரு, நீ என்ன கொடுக்குறன்னு எனக்கு முக்கியம் இல்லைப்பா, நீ எந்த நிலையிலேருந்து கொடுக்குற, மனநிலையிலேருந்து கொடுக்குறன்றதான் முக்கியம். அந்த அன்பு, அந்த பேரன்பு, அந்த பக்தி, அதுதான் ரொம்ப முக்கியம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னைக்கும் சரி பௌர்ணமிக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ சொல்லிக்கிட்டே இருக்கோம், இதை பண்ணுங்க, இதை பூஜை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். அது அந்த மாதத்துக்காக பூஜைனா சில சமயங்கள்ல அப்படி சொல்லிவிடும், இந்த மாதத்துக்கு மட்டும் இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் காமனாக பல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அதை நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஆறு அமாவாசைக்கு சொல்கிற அமாவாசைக்கும் நீங்கள் பண்ணலாம். இப்போ நம்ம பத்தாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி இருக்குங்க, ஜூலை பத்தாம் தேதி அன்னைக்கு. இந்த பௌர்ணமிக்கு சொல்லக்கூடிய பூஜை இந்த பௌர்ணமிக்கும் பண்ணலாம், ஒரு ஒரு மாதத்துக்கும் பண்ணலாம், ரொம்ப நல்லது. சரி, என்ன பண்ண போகிறோன்னு கேட்குறீங்களா? நம்ம நார்மலாக பௌர்ணமி அன்னைக்கு நிறைய பூஜைகள் சொல்லியிருக்கோம், ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு பூஜை பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம். இந்த தடவை நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமே ரொம்ப டைரெக்டாக கனெக்ட் ஆகக்கூடியது. இதுக்கு முன்னாடி சொன்ன பூஜைகள்லாம் எப்படின்னா, ஒன்று வீட்டுக்குள்ளே உக்காந்து செய்வோம், இல்லைன்னா கோயிலில் போய் செய்வோம், கரெக்டுங்களா? ஆனால் இப்போ சொல்லக்கூடியது என்ன தெரியுங்களா? வெளியில் உக்காந்து செய்ய போகிறோம். என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, வீட்டுக்கு வெளியில் நீங்கள் உட்காந்து செய்யுங்க. மொட்டை மாடியில் போய் உக்காந்துக்கலாம், உங்கள் வாசலில் உக்காந்துக்கலாம். அதாவது சந்திரனை நீங்கள் டைரெக்டாக பார்க்க போகிறீங்க. சந்திரன் நேரடியாக பார்த்து சந்திரன் கூட பேசி சந்திரன் கூட இணக்கமாகி நீங்கள் இதை பூஜை பண்ண போகிறீங்க. இதற்கு பேர் என்னன்னு கேட்குறீங்களா? சந்திரன் பூஜை. சந்திரனை டைரெக்டாக பார்க்குறோம், சந்திரன் பூஜை, சரிங்களா? இதுக்கு என்னென்ன பொருள் தெரியுமா வேணும்? மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் வெளியிலேயே அகல் விளக்கு வச்சுருக்கோமே, அது அகல் விளக்கு ஷேப்பில் நாங்கள் வெளியிலே வச்சுருக்கோமே, தாராளமாக ரொம்ப நல்லா யூஸ் பண்ணலாம் அது. ஏன்னா ஒரு விதத்தில் அது சந்திரன் எனர்ஜி, வெள்ளினாலே சுக்கிரன் எனர்ஜி, பட் இருந்தாலும் சந்திரன் எனர்ஜி ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மை, சரிங்களா? ஸோ அது ரொம்ப நல்லது. இல்லைங்க எங்கள் வீட்டில் மண் அகல் விளக்கு இருக்குது, ஸோ ரொம்ப அதுவும் நல்லது. என்னால் வந்து வெள்ளி விளக்கு வாங்கிட்டு வர முடியும், அகல் விளக்கு மாதிரியே இருக்குது, வெள்ளியில் வாங்கிட்டு வர முடியும், போய் வாங்கிட்டு வந்துருங்க. எங்கள் வீட்டில் மண் அகல் விளக்கு இருக்குது, அது ஓகேவா? மண் அகல் விளக்கு, வெள்ளி அகல் விளக்கு எதுவாக இருந்தாலும் ஓகே தாங்க, சரிங்களா? எடுத்துக்கோங்க. மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் வீட்டில் என்ன அகல் விளக்கு இருக்கோ எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறது நல்லது. அதில் நெய் ஊற்றிக்கோங்க, சரிங்களா? நெய் ஊற்றிக்கிட்டு பருத்தி பஞ்சு திரி கிடைக்குது, அந்த பருத்தி பஞ்சு திரி போட்டுக்கோங்க. இல்லை மகாலட்சுமியோட தன்மை வேணும் அப்படின்னா தாமிரத்தண்டு திரி கிடைக்குது. திரி போட்டுக்கிட்டு எங்கே உட்காரணும்னு கேட்குறீங்களா? சந்திரனை பார்த்துக்கிட்டு உட்காருங்க. ஒன்று மொட்டை மாடிக்கு போனாலும் சரி, வீட்டு வாசல்ல இருந்தாலும் சரி, சந்திரனை பார்த்துக்கிட்டு உட்காருங்க. எத்தனை மணிக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணணும்? சந்திரன் உதயம், சந்திரனை இங்கே பார்க்கக்கூடிய நிலைமைக்கு வந்த பிறகு. இந்த தடவை என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால், ஏர்லி மார்னிங் ரெண்டரை மணிக்கு, பத்தாம் தேதி அன்னைக்கு ஏர்லி மார்னிங் ரெண்டரை மணிக்கு கிட்டத்தட்ட பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகிறதுனால நீங்கள் காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சு போகிறீங்க, சந்திரனை பார்க்குறீங்களா, உடனே பூஜை பண்ணிடலாம். அப்போவே இல்லைங்க எங்கள் வீட்டு சைடு நாங்கள் இருக்கிறது வேறு டைரெக்ஷனில் இருக்கோம், நாங்கள் வந்து பார்க்குறது வந்து சாயங்காலம் ஏழு மணி எட்டு மணி தான் வராங்க, போய் பண்ணிடலாம். காலை அதாவது சந்திரனை பார்த்து பூஜை பண்ணணுங்க, அவ்வளோதாங்க. சரிங்களா? சரி, இதனால என்ன பண்ணுங்க, முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே சந்திரன் எத்தனை மணிக்கு வராங்க, காலைல நாலு மணிக்கு எந்த டைரெக்ஷனில் வராங்க, எங்கே வராங்கன்னு பார்த்துக்கோங்க. இல்லை நைட் ஏழு மணிக்கு வராங்களா, எங்கே வராங்கன்னு பார்த்துக்கோங்க. அது அடுத்த நாள் உங்களுக்கு பூஜை பண்ணது வசதியான நேரமாக இருக்கும். முன்னாடியே என்ன பண்ணுங்க, மல்லிகைப்பூ வாங்கி வச்சிருங்க, விளக்கு வாங்கி க்ளீன் பண்ணி வச்சிருங்க, எண்ணெய் வாங்கி வச்சு அது நெய் வாங்கி வச்சுக்கோங்க, திரி வாங்கி வச்சுக்கோங்க, தீப்பெட்டி எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க, எல்லாமே பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு பெரிய அகலமாக ஒரு தாம்பாளத்தட்டு மாதிரி இருந்தால் அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே வச்சுக்கிட்டு ரெடி ஆகிடுங்க. என்னைக்கு ஒன்பதாம் தேதி ரெடி ஆகிடுங்க. எல்லாம் ready. Okay, next day morning சந்திரனை பார்த்தாச்சு, பூஜை ஆரம்பிச்சிடலாம். இல்லை நைட்டு எப்போனாலும் பூஜை பண்ணுங்க, சந்திரனை பார்த்துட்டு பூஜை பண்ணுங்க. என்னெல்லாம் பண்ணணும்னு கேட்குறீங்களா? எஸ், இப்போ தான் அவங்க முக்கியமான முக்கியமான சீனை இப்போ தான் வாங்க. சந்திரனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தாம்பாளத்தட்டில் நடுவில் விளக்கு வச்சுருங்க, தீபம் ஏற்றிருங்க. கொஞ்சம் காற்றடிக்குது அந்த மாதிரிலாம் மறைவாக கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன, அதாவது விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு மறைவாக தடுப்பு அந்த மாதிரி போட்டு துணி மாதிரி ஏதாவது போட்டு கூட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருங்க. அப்போ நீ காலையில் உட்காந்து நீ நைட்டு உட்காந்து அவசரமாக செஞ்சுட்டு இருக்காதீங்க. ஒன்பதாம் தேதி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருங்க. சரிங்களா? எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் உட்காந்துருங்க. எந்த டைரக்ஷனில் உட்காரணும்னு கேட்குறீங்களா? சந்திரன் உங்களை கண்ணுக்கு நேராக பார்க்கக்கூடிய எந்த டைரக்ஷன் அந்த டைரக்ஷனில் உட்காருங்க. சரி, இப்போ தீபம் ஏற்றியாச்சு. நான் வந்து அகல் விளக்குன்றதுனால தீபம் வந்து இப்படி அகல் விளக்கு இருக்கும், ஒரு பக்கம் தீபம் எரியும், கரெக்டுங்களா? அந்த தீபம் சந்திரனை நோக்கி இருக்க வேண்டும். அந்த பக்கம் ஏற்றி வச்சு நீங்கள் அதுக்கு பின்னாடி உட்காந்தாலும் பரவாயில்ல, தீபம் சந்திரனை நோக்கி இருக்கணும். நீங்கள் சந்திரனையும் பார்க்கணும், தீபத்தையும் பார்க்கணும். இப்போ என்ன பண்ணுங்க, பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு என்ன வேணுமோ வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக என்ன வேணுமோ இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு இப்போ நமக்கு என்ன வேணுமோ அதை ஒரு விஷயத்தை மட்டும் கோரிக்கையாக வைப்போம். சந்திரன்னாலே மனோகாரகன், மனசு சம்பந்தப்பட்டவர். அப்ப நம்ம மனசு தெளிவாக தெளிவாக நம்ம வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ தெளிவாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால எது வேணுமோ தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. ஒரு பேராகிராஃப் மாதிரி கூட எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு இந்த மாதம் முதல் ஒரு கோடி ரூபாய் வருமானமாக வர வேண்டும்னு கூட எழுதுங்க. ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் இந்த மாதிரி பொதுவாக எழுதும்போது, அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் எழுதும்போது உங்கள் ஆழ் மனசும் அதை ஒத்துக்கணும். ஒரு கோடி ரூபாய் எப்பட்றா வரும்னு உங்கள் ஆழ் மனசு கேட்டால் அது வராது. இப்போ ஒரு லட்ச ரூபா வருமானு கேட்டால் ஒரு லட்ச ரூபா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு கேட்டால் ஒத்துக்கும். சரிங்களா? ஆனால் எனக்கு தேவை ஒரு கோடி ரூபாய் வேணும்னு ஆசைப்படுறேனே, ஆசைப்படுறீங்க, உங்கள் ஆழ் மனசு ஒத்துக்குதா? அதுக்கு தான் சந்திர பூஜை. இப்போ கிடைக்காதுன்னு மனசு ஒத்துக்குது பாருங்க, கிடைக்கும்னு ஒத்துக்கும். எப்போ பூஜை பண்ண பண்ண. அதுக்குன்னு நீங்கள் இப்போவே ஒரு கோடி ரூபாய் கேட்கட்டும், அதுக்கு நூறு கோடி ரூபாய் கேட்பேனே அப்படிலாம் கேட்காதீங்க. உங்களுடைய தேவை நல்லா கவனிச்சுக்கோங்க. வேணுங்கிறது வேற, தேவைங்கிறது வேற. நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கேளுங்க. என்ன வேணுமோ அதை கேட்டால் கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்ன தேவையோ அதை கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும். தேவைங்கிறது உதாரணத்துக்கு எனக்கு இப்போ பசிக்குது, எனக்கு உணவு தேவை, ஆனால் நான் வெஜிடபிள் பிரியாணி தான் சாப்பிடுவேன்றது வேணும்.
புரிஞ்சிச்சிங்களா? அப்போ எனக்கு தேவை என்னோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, நான் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு உணவு தேவை. அப்போ ஹெல்த் எனக்கு எது நல்லதோ அந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுப்பாங்க. எனக்கு இது வேண்டாம், எனக்கு அதுதான் வேணும்னு நம்ம கேட்கறது வேணும். அப்போ நான் உங்களுக்கு எது தேவைப்படுது நீங்கள் தெளிவாக எடுத்துக்கிட்டு எனக்கு இது தேவைப்படுகிறது, எதற்காக தேவைப்படுகிறது ரீசன்லாம் எழுதிக்கோங்க. எனக்கு மாதம் ஒரு கோடி ரூபாய் தேவைப்படுகிறது, நான் பலருக்கு உணவளிக்க விரும்புகிறேன், நான் பலருக்கு உதவி செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன வேணுமோ உங்களோட தேவை எது வேணாலும் இருக்கலாம். நான் உதாரணத்துக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் சொன்னேன், சரிங்களா? நீங்கள் எது வேணாலும் நீங்கள் கேளுங்க, அதை தெளிவாக எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் பூஜை விளக்கேற்றி வைக்கிறீங்களா, விளக்கேற்றி வச்சுட்டு சந்திரனை பார்த்துக்கிட்டே, கண்ணை மூடக்கூடாதுங்க, சந்திரனை பார்த்துக்கிட்டே என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எழுதி வச்சிங்க பாருங்கள், எனக்கு மாதம் ஒரு கோடி ரூபாய் தேவைப்படுகிறது கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள், எனக்கு மாதம் ஒரு கோடி ரூபாய் தேவைப்படுகிறது கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள்னு ஒரு நைன் டைம்ஸ் இல்லைன்னா எயிட்டீன் டைம்ஸ் அதை சொல்லுங்கள். மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள், சத்தம் போட்டு கூட வேணாம், மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். உங்களுக்குள்ளே பதிய வைக்கிறீங்க, உங்கள் மனசுக்குள்ளே பதிய வைக்கிறீங்க, சந்திரனை பார்த்துக்கிட்டே பேசுகிறீங்க. சந்திரன் வந்து சந்திரன் யார்? மனோகாரகன். அப்படி உங்களுக்கு செம ஸ்ட்ராங்காக உங்களுக்கு மனத்தை பலம் மனம் பலம் கொடுப்பாரு, சரிங்களா? பார்த்துட்டீங்களா? சரி, இப்போ என்ன பண்ணுங்க, அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டே என்ன பண்ணுங்க, இல்லை சந்திரனை பார்க்க முடியும், சந்திரனை பார்த்துக்கிட்டே ஓம் சந்திர பகவானே நமக. சந்திரனுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்கு. அந்த மந்திரங்கள் சரியான உச்சாரணம், சரியான ஃப்ரீக்குவன்சி, சரியான வைப்ரேஷன் கிரியேட் பண்ண தெரிஞ்சால் அந்த மந்திரம் சொல்லுங்க. இப்போ ஓம் மந்திரம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓம் மந்திரம் அப்படின்னா ஓம் சாண்டிங் பண்ணால் ஓம் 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 ஓம்னா என்னங்க, இதுவும் ஓம் சாண்டிங் தானே. அது அப்படி சொல்றது இல்லை. ஓ இப்படி சொல்லும்போது ஒரு வித ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன் நமக்குள்ளே மாறுது பாருங்க. இதுதான் ஆக்சுவலாக மந்திரத்தை சொல்ல வேண்டிய ஒரு முறை. இப்போ நம்ம வந்து நிறைய மந்திரங்கள் படிச்சிருக்கோம். இப்போ ஓம் சாண்டிங்னா இதை இந்த மாதிரி ஓம் ஓம் ஓம்னு சொல்லிட்டு போகலாம். அப்போ அந்த மந்திரம் எப்படி உச்சாடனம் பண்ணணுமோ, அந்த மந்திரம் எந்த ஃப்ரீக்குவன்சியை கிரியேட் பண்ணணுமோ அதற்கு தகுந்த மாதிரி சரியாக சொல்ல தெரிஞ்சால் மட்டும் சொல்லுங்க. இல்லையா நாமாவளின்னு சொல்லுவாங்க. நாமாவளின்னா பேரை சொல்லி போற்றி சொல்கிறது. ஓம் சந்திர பகவானே போற்றி, ஓம் சந்திர பகவானே நமக, இந்த மாதிரி சொல்லிடுங்க, இதுவே போதும். தேவை என்ன, சந்திர பகவானை மனசார நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், சரிங்களா? விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு ஊதுபத்திலாம் ஏற்றி வைக்கணுமா, பழம்லாம் வைக்கணுமா? எஸ், ஊதுபத்தி ஏற்றி வச்சுக்கோங்க. மஞ்சள் வெள்ளை கலர் பூ வாங்கி வச்சுக்கோங்க, மல்லிகைப்பூ. ம் அப்புறம் நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் என்ன வைக்கலாம்? பால் பாயசம் பண்ணி வைங்க. யாருக்கு? உங்களுக்கு இல்லைங்க, சந்திர பகவானுக்கு, சரிங்களா? பால் பாயசம் பண்ணாங்க காலையில் நாலு மணிக்கு பால் பாயசம்லாம் எங்கெங்க? அப்போ பால் கோவா வாங்கி வச்சுருங்க. பால் சம்மந்தப்பட்ட ஒரு பொருட்கள் வைங்க. நைட்டே பால் கோவா வாங்கி வச்சுருங்களா? ஓகே வைங்க.
அதெல்லாம் இல்லைங்க, வெறும் ஒரு டம்ளர் பால், நாட்டு சர்க்கரை போடுறீங்க இல்லையா, பனங்கள் கண்டு போடுறீங்க இல்லையா, வெறும் சர்க்கரை போடுறீங்க அதுவும் இல்லையா, பாலை காய்ச்சி நேராக கொண்டு வச்சிருங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் என்ன பொருட்கள் கொடுக்குறீங்கன்றது முக்கியம், அதை விட முக்கியம் எந்த மனநிலையில கொடுக்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம். சந்திர பகவானுக்கு கண்ணப்ப நாயனார் கதை தெரியும் இல்லைங்க, எல்லாரையும் ஏதோ செஞ்சாங்க, என்னால் எதையும் கடக்க முடியாதுப்பா, உனக்கு என்ன வேணும், கண்ணு தானே இருந்தா கூடி வச்சுக்கோன்னு கண்ணை கொடுத்தாரு பாருங்க. அப்போ இறைவன் வந்து என்ன சொல்றாரு, நீ என்ன கொடுக்குறன்னு எனக்கு முக்கியம் இல்லைப்பா, நீ எந்த நிலையிலேருந்து கொடுக்குற, மனநிலையிலேருந்து கொடுக்குறன்றதான் முக்கியம். அந்த அன்பு, அந்த பேரன்பு, அந்த பக்தி, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதனால எதை கொடுத்தாலும் நீங்கள் அந்த அன்போட பக்தியோட முழு அர்ப்பணிப்போட பா சந்திர பகவானே அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கிட்டு மனசார உக்காந்து இந்த ஓம் சந்திர பகவானே நமகன்றதை வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எட்டு தடவை கண்ணை மூடிக்கிட்டு இல்லைங்க, நல்லா கவனிச்சுக்கோ. இந்த ஒரு மந்திரம் கண்ணை திறந்து சந்திர பகவானை பார்த்துக்கிட்டே சொல்கிறோம். சொல்லி முடித்த பிறகு அமைதியாக ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி உக்காருங்க. உங்களுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்குள்ளே எப்படி ஒரு ஃப்ரீக்குவன்சி என்ன மாறி மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மந்திரம் இதே டெக்னிக்கை நம்ம கிளாஸில் வேறு ஒருத்தவங்களுக்கு சொல்லும் போது அவங்க என்ன தெரியுமா ஃபீட்பேக் கொடுத்தாங்க, போன தடவை அந்த மாதிரி பௌர்ணமிக்கு செஞ்சேன் சார், கண்ணில் தண்ணி வந்துருச்சு எனக்கு, அந்த அளவுக்கு அவங்க உருகி செஞ்சுருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ நீங்களும் அதுக்குன்னு தண்ணி வரணுமா வரலன்னா அப்போ தப்பு இல்லை அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன நடக்குதோ அது உங்களுக்கு தான் நடக்குது. சரிங்களா? அதனால சந்திர பகவானை பார்த்து கேளுங்க. கேட்டுட்டு சரி ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடலாம். ஓகே, விளக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அந்த மல்லிகைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, முக்கியமாக அந்த அர்ச்சனை பண்ண ஓம் சந்திர பகவானே நமக, ஓம் சந்திர பகவானே நமகன்னு சொல்லி சொல்லி வந்த மல்லிகைப்பூ இருக்குது பாருங்கள். அது ஒரு எனர்ஜி எனர்ஜி செம்ம எனர்ஜியாக இருக்கக்கூடிய மல்லிகைப்பூ. அந்த மல்லிகைப்பூ என்ன பண்ணுங்க, நிழலில் உலர்த்துங்க, காய வச்சுருங்க. நிழல்ல நல்லா காய வச்சுருங்க. நல்லா காஞ்ச பிறகு அதுவே பொடி பொடி ஆகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது நல்லா கருகிட்டு அதை வந்து தூபப்பொடியாக போடுங்க. அந்த ஒரு மாதிரி நல்லா காஞ்சி பிடிச்சிங்களா, இப்போ வீட்டில் நம்ம சாம்பிராணி போடுவோம் பாருங்கள், அதில் தூபப்பொடியாக போடுங்க. வீட்டுக்கு அவ்வளோ சக்தி கிடைக்கும், அவ்வளோ எனர்ஜி கிடைக்கும், அவ்வளோ நல்லது வீட்டுக்கு. சரிங்களா? ஆக மொத்தம் இந்த பௌர்ணமிக்கு இந்த முறையை நம்ம பயன்படுத்துகிறோம். வாழ்க்கையில் இதுக்கப்புறம் எப்போ எந்த பௌர்ணமி வேணாலும் செய்யலாம். இதை பயன்படுத்துகிறோம், பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக நம்ம வேண்டியதை சாதிக்கிறோங்க. டன். எஸ். வாழ்க வளமுடன்.